Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆந்திரா ஸ்பெஷல் புளிச்சக்கீரை ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம புளிச்சக்கீரையோட பயன்கள் என்னென்னு பார்த்துட்டு வரலாம் வாங்க. புளிச்சக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க. எலும்புகளோட உறுதித்தன்மைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. புளிச்சக்கீரையில் வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அதிகமாக இருக்குங்க. அதனோட வைட்டமின் B6உம் அது இந்த புளிச்சக்கீரையில் அதிகமாகவே இருக்குங்க. இந்த புளிச்சக்கீரையை நம்ம அடிக்கடி வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை அடிக்கடி சாப்பிட்றதால நமக்கு நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அடிக்கடி நம்மளால் செய்ய முடியலனாலும் கிடைக்கும் போது இது போல் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சா நமக்கு 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. இது ஒரு துளி கூட நம்ம தண்ணியே சேர்க்க போகிறது இல்லைங்க. தண்ணி சேர்க்காம செய்கிறதால இது கெட்டு போகாதுங்க. ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ஹெல்த்தியானது கூட. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு புளிச்சக்கீரையை நான் முதல்லையே அலசி நல்லா ஈரத்தன்மை இல்லாத உலர்த்தி வச்சுருக்கேங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்திருக்கேங்க. அதுக்கடுத்து 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேங்க. அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேங்க. பூண்டு உரித்து எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு காய்ந்த மிளகாய் எடுத்திருக்கேங்க. நான் எடுத்த இந்த புளிச்சக்கீரைக்கு சரியான அளவு எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் வெந்தயமும் தனியாவும் சேர்த்துருக்கேங்க. தனியாவும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு பாதி வறுப்பட்ட உடனே சீரகமும் சேர்த்துக்கலாம். சீரகமும் சேர்த்து இது நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட தனியா, வெந்தயம், சீரகம் நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம எடுத்து வச்ச காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாங்க. அது லைட்டாக வறுபட்ட உடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு காய்ந்த கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க. கருவேப்பிலை சேர்க்கிறதால நம்மளை ஊறுகாய் நல்லா வாசமாக நல்லா இருக்குங்க. அதனோட வயிற்று பிரச்சனைக்கு கருவேப்பிலை ஒரு நல்ல மருந்துங்க. நல்லா ஹெல்த்தியானது கூட. நிறைய கருவேப்பிலை சேர்த்து நம்ம சமைச்சு சாப்பிட்றதால நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாங்க. அதுக்கடுத்து ஸ்டவ் அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்து நம்ம ஏற்கனவே அலசி நல்லா உலர்த்தி வச்சுருக்கிற புளிச்சக்கீரையை சேர்த்துக்கலாங்க. புளிச்சக்கீரையை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய் போதுங்க இதுக்கு. அதுக்கடுத்து நம்ம இலையில இருக்கிற ஈரத்தன்மையே போதுங்க. இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கும் போது இது நல்லா வெந்து வந்துடுங்க. கொஞ்சமாக கீரை இருக்கும் ஒரு இருந்தால் நீங்கள் இப்போவே இதில் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாங்க. நான் கீரை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால எல்லா கீரையும் வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்க்க போகிறேன். இப்போ பாருங்கள், கீரை நல்லா இது போகிற வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம கொஞ்சம் கூட நம்ம வந்து எண்ணெயே தண்ணியே சேர்க்கலை. தண்ணி சேர்க்காமையே பாருங்கள் நம்மளோட கீரை வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வெந்த கீரையை வந்து நான் இப்போது எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்க போகிறேங்க. தட்டில் மாற்றிக்கிட்டு அதுக்கடுத்து இருக்கிற கீரை எல்லாமே வதக்கிட்டேங்க. இருக்கிற கீரையெல்லாம் வதக்கி திரும்பவும் நான் வந்து இந்த கடாயில் சேர்த்துருக்கேங்க. கடாயில் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து இது வதக்கும் போது கொஞ்ச நேரம் வதக்கினா இது வந்து இருக்கிறதும் நல்லா உப்பு கரைஞ்சி கீரையோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்துருங்க. இது கொஞ்ச நேரம் இது கீரை நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ கொஞ்ச நேரம் சூடு ஆறட்டும்.
இப்போது நாம் ஏற்கனவே வறுத்து வச்ச தனியா, ஜீரகம், வெந்தயம், மிளகாய், கருவேப்பிலை இதையெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து மூடி போட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி இது போல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைச்சா நமக்கு வந்து ஊறுகாய் நல்லா இருக்காதுங்க. இதுதான் சரியான பதம். இப்போ வந்து இதை ஒரு தட்டில் மாற்றிக்கிட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து புளிச்சக்கீரை வந்து நல்லா வதக்கி வச்சுருக்கோம். அதுவும் நல்லா சூடாறி இருக்குது. அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அரைச்சி எடுக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து தண்ணி சேர்க்காம அரைக்கிறதால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு முறை அரைச்சிட்டு அதுக்கடுத்து ஸ்பூனோ ஒரு கரண்டியை வச்சு இது போல் கீழே இருக்கிறது மேலே வரைக்கும் எடுத்து விட்டு நம்ம வந்து அரைக்கும்போது நமக்கு நல்லா அரைப்பட்டு வருங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் இதுவுமே அது கரக்குறன்னு தான் அரைக்கணும். இப்போ நான் பாருங்கள் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் அரைச்சா போதுங்க, நல்லாயிருக்கும் நமக்கு ஊறுகாய். ரொம்ப நைஸாக அரைச்சா நமக்கு ஊறுகாய் நல்லா இருக்காதுங்க. இப்போ நம்ம எடுத்த புளிச்சக்கீரை ஃபுல்லாகவே அரைச்சி நான் வந்து ஒரு தட்டில் சேர்த்துட்டேங்க. அதுக்கடுத்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க தாளிப்புக்கு. அதில் ஒரு 150 கிராம் அளவு 150 ml வந்து நல்லெண்ணெயும் ரிஃபைண்ட் ஆயிலையுமே ரெண்டையுமே சேர்த்து நான் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து அதில் கடுகு சேர்த்துருக்கேங்க, காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வந்து எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் தட்டி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வந்து பூண்டில் இருக்கிற பச்சைத்தன்மை, அந்த பச்சையாக இருக்கும் இல்லையா, ஈரத்தன்மை போகணுங்க. ஈரத்தன்மை போகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஃபுல்லாகவே நீங்கள் நல்லெண்ணெயும் சேர்க்கலாங்க. நல்லெண்ணெய் நிறைய சேர்த்து செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து நம்ம வந்து அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாங்க. பொடி ஏற்கனவே நம்ம வந்து எல்லாமே வறுத்து அரைச்சதால் கொஞ்ச நேரம் சேர்த்தா போதுங்க. சேர்க்கும்போது நல்லா கமகமன்னு எண்ணெயில் வரப்படும்போது அந்த பொடி கொஞ்சம் நல்லா சுவாசம் கிடைக்கும். ஊறுகாய் வந்து நல்லா சுவையாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம அரைச்சி வச்ச புளிச்சக்கீரையை சேர்த்துக்கலாங்க. புளிச்சக்கீரையை சேர்த்து இந்த நேரத்தில் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கிக்கிட்டு இதுக்கு உப்பு கம்மி இருந்தால் இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து தள தளன்னு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்து நல்லா இது போல் கிண்டி எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மீடியமாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன், அதிகமாக சேர்க்கலைங்க. இது புளிச்ச கீரைன்றதால இது வந்து இதில் புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்குங்க. அதனோட நம்ம சேர்க்குறோம் உப்பு காரம் எல்லாம் வந்து எண்ணெய்லாம் கொஞ்சம் நல்லா சேர்க்குறதால வந்து இது வந்து கெட்டு போகாதுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு புளிச்சக்கீரை பாருங்கள், ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் இதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இன்னும் மீதி இருக்கிறது ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ நான் ஒரு தட்டு எடுத்திருக்கேங்க. தட்டில் வந்து சுடு சாதம் ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். அதில் நம்ம செஞ்ச ஊறுகாய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதில் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்றைக்கி நல்லெண்ணெய் இல்லைங்க, அதுக்கு நான் உங்களுக்கு நெய் விட்டு தான் காமிக்க போகிறேன். நெய் விட்டு நீங்கள் வந்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப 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 சுவையாக இருக்குங்க. எத்தனை தட்டு சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாதுங்க. அந்தளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அவ்வளவு சுவையாக இருக்குங்க. நீங்கள் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கீரை வந்து கிராமப்புறங்களில் நிறைய கிடைக்குங்க. நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காதுங்க. நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்க வந்து கிடைக்கும்போது இது போல் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டெய்லியும் ஒரு பிடி வந்து நீங்கள் வந்து புளிச்சக்கீரை சாதம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாங்க. கிடைக்கும்போது இது போல் செஞ்சு செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் புளிச்சக்கீரை சாதத்தை வந்து கலந்துருக்கேன். ரொம்ப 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 சுவையாக இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தவறாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதையும் பாருங்கள்.